சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துகள். விகாரி வருடம் உங்களை பொறுத்தவரை சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கு பலன்கள் சொல்ல ஆரம்பிக்கின்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு மத்தியில இருக்கக்கூடியதுல ஒரு லீடர்ஷிப், அதாவது தலைமை இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசின்னு சொல்லிடுவோம். பொதுவாகவே இந்த சூரியனுடைய அமைப்பை வச்சுதான் இது சொல்றது. இந்த ராசிநாதன் சிம்ம ராசிக்கு உண்டான ராசிநாதன் மேசத்தில் உச்சமாக இருக்கிறாரு. அதே நேரத்துல இவர்களை பொறுத்தவரை சிம்ம ராசியில இருக்கும்போது இதை வந்து ஆட்சி விடும்போம். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி வந்து உச்சம் பெற்று இருக்கின்ற காலகட்டங்களில் மிக நன்மையினை அடைவார்கள். அதாவது இந்த சித்திரை மாசம் முழுக்க பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல நல்ல மேன்மைகளும் மற்றும் நல்ல முன்னேற்றங்களையும் அடைவார்கள். அதே காலகட்டத்தில் இவர்களை பொறுத்தவரை படிப்படியான முன்னேற்றங்கள் உண்டு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல பெயரினையும் மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்ற துறைகளிலும் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம். வேலை வாய்ப்புகளை தேடி செல்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டும். அனைத்திலும் படிப்படியான முன்னேற்ற நிலையினை அடைவார்கள். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமண வாய்ப்புகள் கைகூடும் மற்றும் படிப்படியான முன்னேற்றங்கள் உண்டு. நட்பு வகையில் மட்டும் சற்று எச்சரிக்கை தேவை. தேவையற்ற நட்புகளை விலக்கிக் கொள்வதே இவர்களுக்கு மிகுந்த சிறப்பான தன்மையாகும். இதுநாள் வரை முயன்றவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் மிக மிக எளிதாக கைகூடும். வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது திருமண வாய்ப்பாக இருக்கட்டும், அல்லது கல்விகளாக இருக்கட்டும், அவர்கள் எந்த துறைகளில் கால் பதித்தாலும் அந்த துறையில் கண்டிப்பாக இதுநாள் வரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகி மிக விரைவில் அனைத்து காரியங்களும் எளிதாக கைகூடும். இன்னொரு பகுதி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்னும் தெளிவா சொல்லணும்னா இவர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஐந்திலே அமர்கின்றார். அதே நேரத்தில் கேதுவுடன் சேர்கின்றார். குருவும் கேதுவும் சேரும் போது சற்று நல்ல ஞான வாழ்க்கை, அதாவது ஆன்மீக துறையில் நல்ல நாட்டங்களை கொடுக்கும். அதே இடத்தில் சனியும் அமர்வதால் சற்று எதிலும் தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் இருந்து கொள்வது அவர்களுடைய பெயர்களுக்கு நன்மையை உண்டாக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த சனி, கேது, குரு இவைகளை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும் என்றாலும் அதே காலகட்டத்தில் பதினொ பதினோராம் இடத்தில் அமர்ந்த ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்ததால் வரவு ஒரு பகுதி வந்துகிட்டே இருக்கும். ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல இரண்டு பகுதி ஆதாயம், செலவு எட்டு பகுதியும்பாங்க. இதை எப்படி சொல்லணும்னா வரவு எட்டனா செலவு பத்தனாம்பாங்க. ஆனா பதினோராம் இடத்தில் அமர்ந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபங்களை மறைமுகமாக அள்ளி தருவார். ராகுங்கிறது ஒரு சீட்டிங் பிளானட், அதாவது மோசடி கிரகம். அந்த மோசடி கிரகம் வேறு வேறு ஒரு பாதைகளிலிருந்து, இப்ப நேரடியான தொழில் எடுத்துக்காம ஷேர் மார்க்கெட் அது அல்லது வேறு ஏதேனும் மறைமுக தொழில் பார்ட்னர்ஷிப் மூலமாக இவர்களுக்கு இன்கம் சோர்ஸ், அதாவது வருமான வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் சற்று அதில் நிதான போக்கினை கடைபிடிக்க வேண்டும். உங்களை பொறுத்தவரை வரவு எட்டனா செலவு பத்தனவாக இருந்தாலும் திட்டமிட்டு செலவிடுதல் மூலமாக உண்மைகளுக்கு மேன்மைகளை உண்டாக்கலாம். பொருளாதார ரீதியில படிப்படியான முன்னேற்றங்களை உண்டாக்கும். ஒரு சிலரை பொறுத்தவரை வீடு, மனை, வாகனங்களை பொறுத்தவரை நல்ல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது பராமரிப்பு செலவுகளோ அல்லது திடீர் என்று ஒரு சில புதிய வாகனங்கள் வாங்குவதோ அல்லது வீடுகள் புதுப்பிக்கிறதோ அல்லது புதிய வீடுகள் கட்டுவதோ அல்லது மனை நிலங்கள் வாங்குவதோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சற்று சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இறை வழிபாடு சற்று கூடுதலாக செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். வியாழக்கிழமை தோறும் இறை வழிபாடு தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தால் இவர்களை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்களை அடையலாம். குறிப்பாக இவர்களுக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதற்கு வெளியில், அதாவது ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்றத, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. சற்று உடல்நிலையில் இவர்கள் வந்து அஜீரண கோளாறுகள் அல்லது வாய்வு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இன்றி இருக்க வேண்டுமானால் வெளியில் கண்ட கண்ட இடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்து சரியான உணவு தயாரிக்கக்கூடிய முறையில் இருக்கக்கூடிய இல்லங்களிலோ அல்லது கடைகளிலோ சாப்பிடுவதே மிக மிக சால சிறந்தது. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த விகாரி வருடம் மிக சிறந்த ஆண்டாக அமையும் என்பதில் எந்த அளவும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. படிப்படியான முன்னேற்றங்களை அடைவார்கள். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். திட்டமிட்டு செலவு செய்தல் ஒன்றே இவர்களுக்கு மிக மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது.